காரில் சென்ற பிரபல பாடகர் தடுத்து நிறுத்திய அதிகாரிகள், பாய்ந்து தாக்கிய Velmurugan. இரவில் நடந்த அதிரடி கைது. சென்னை வடபழனி, விருகம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் மெட்ரோ ரயில் பணிகள் முழு வீச்சில் நடைபெற்று வருகின்றன. இதனால் அந்த பகுதிகளில் தற்காலிகமாக போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதுபோல வளசரவாக்கம் ஆற்காடு சாலையில் மெட்ரோ ரயில் பணி நடைபெறுவதால் மெட்ரோ ஊழியர்கள் தடுப்பு அமைத்து ஒரு வழி பாதையாக மாற்றியுள்ளனர். தொடர்ந்து இரவு பகல் பாராமல் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் வளசரவாக்கம் ஆற்காடு சாலை வழியாக மாலை நேரத்தில் பிரபல பின்னணி பாடகர் Velmurugan தனது காரில் சென்றுள்ளார். அவர் சென்ற கார் வேம்புலி அம்மன் கோவில் சிக்னல் சந்திப்பு அருகே சென்றபோது அங்கு மெட்ரோ ரயில் பணிக்காக இரும்பு தடுப்பு போடப்பட்டு அந்த சாலை தற்காலிகமாக மூடப்பட்டிருந்துள்ளது. அந்த இடத்தில் மெட்ரோ ரயில் உதவி மேலாளர் வடிவேல் தலைமையிலான ஊழியர்கள் மெட்ரோ கட்டுமான பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருந்துள்ளனர். ஆனால் காரில் வந்த சினிமா பாடகர் Velmurugan பணியில் ஈடுபட்டிருந்த ஊழியர்களிடம் வாக்குவாதம் செய்து ஒரு வழி பாதையாக மாற்றிய சாலையிலேயே தடுப்புகளை மீறி செல்ல முயன்றதாக சொல்லப்படுகிறது. அதற்கு மெட்ரோ ரயில் ஊழியர்கள் எதிர்ப்பு தெரிவித்து மாற்றுப்பாதையில் செல்ல அறிவுறுத்தியுள்ளனர். ஆனால் இதனால் ஆத்திரமடைந்த பாடகர் Velmurugan சாலையில் எவ்வித முன்னறிவிப்பும் இன்றி பணிகளில் ஈடுபடுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஊழியர்களை தகாத வார்த்தையால் திட்டியதாக சொல்லப்படுகிறது. இதனால் மெட்ரோ உதவி மேலாளர் வடிவேலுவுக்கும் பாடகர் வேல்முருகனுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் முற்ற மதுபோதையில் இருந்ததாக கூறப்படும் Velmurugan மெட்ரோ உதவி மேலாளர் வடிவேலுவை தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் காயமடைந்த வடிவேலு அருகிலுள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். அதனைத் தொடர்ந்து நடந்த சம்பவம் குறித்து விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் மெட்ரோ ரயில் அதிகாரி வடிவேலு புகார் அளித்தார். புகாரின் பேரில் நடந்த சம்பவம் குறித்து விருகம்பாக்கம் போலீசார் விசாரணை நடத்தினர். அதில் குற்றச்சாட்டு உறுதியானதை தொடர்ந்து விருகம்பாக்கம் போலீசார் பின்னணி பாடகர் Velmurugan மீது ஆபாசமாக பேசுதல், தாக்குதல் நடத்துதல் உள்ளிட்ட இரு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். அதனைத் தொடர்ந்து பாடகர் Velmurugan அதிரடியாக இரவில் கைது செய்யப்பட்டார். இதையடுத்து காவல் நிலையத்தில் வைத்து அவரிடம் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பின்னர் போலீசார் பாடகர் வேல்முருகனை எச்சரித்து கடிதம் எழுதி வாங்கிக் கொண்டு அவரை காவல் நிலைய ஜாமீனில் விடுவித்தனர். முன்னதாக இதே போன்று பாடகர் Velmurugan கடந்த மார்ச் மாதம் சென்னை விமான நிலையத்தில் மதுபோதையில் சென்று பாதுகாப்பு அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதுபோல மதுபோதையில் பாடகர் Velmurugan மீண்டும் ஒரு தகராறில் ஈடுபட்டதாக கூறப்படும் சம்பவம் அவரது ரசிகர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.